வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஃபுல் டே நான் பெங்களூரில் இருந்தேன். ஒரு மூணு வீடியோ நான் ஆன்லைனில் இருந்திருப்பேன், இந்த வீடியோ நேராக இருப்பேன். இதை நான் ஆக்சுவலி முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு சேமாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம கண்ட்ரோலுக்கு மீறி சம்டைம்ஸ் நடந்துடும். நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுவோம். இந்த வாட்டி ஸ்லிப் ஆகிடுச்சு. ஆக்சுவலி சாட்டர்டே சண்டே நிறைய டைம் இருந்தது, ரெண்டு மூணு வீடியோ முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். பட் சம்டைம்ஸ் ரெண்டு கேப்புக்குள்ளே சைக்கிள் ஓட்டுற மாதிரி மிஸ் ஆகிடுச்சு. இது இது எனக்கு எப்போ இது கிளியராக கிளாரிட்டியோடு புரிஞ்சுதுன்னா, இன்றைக்கி ஆக்சுவலி என்னென்னா, என் ஒய்ஃப் நார்மலாக பெங்களூர் போனால் பேக்கெல்லாம் போட மாட்டோம். நாங்கள் ரெண்டு பொட்டி கையில் இருக்கும், எடுத்துன்னு வந்துடுவோம். இந்த வாட்டி ஒன் டே தான் போனேன். நேற்று போயிட்டு இன்றைக்கி வந்துட்டேன். ஒரு பொட்டி தான் எடுத்துன்னு போனோம். பட் என் ஒய்ஃப் போடணுன்ட்டாங்க. ஏன்னா சம் கையில் எடுத்துன்னு போக முடியாத பொருள் வந்து அதில் இருந்ததுனால we had to check in and check out. இன்றைக்கி மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் நார்மலாக என்ன ஃபீலிங்னா, ஒரு பேக்கேஜ் போட்டால் அது லேட்டாக வரும், எப்போதுமே அது லேட்டாக வரும். ஸோ இந்த வாட்டி நான் பேக்கேஜ் போட்டோம், பேக்கேஜ் வந்து லேட்டாக வந்தது. ஸோ நம்மளது ஆல்மோஸ்ட் லாஸ்ட்டு லெக்கில் வந்தது. அப்போ எனக்கு பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன், என் ஒய்ஃபுக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன். நம்ம போட்டிருக்கலாமா போட்டிருக்கக்கூடாதா, கையிலேயே எடுத்துன்னு வரலாமா, இதெல்லாம் தாட்டு ஓடித்து. இது படிக்கிறச்சும் போது ஒரு நான் படித்த ஃபஸ்ட்டு சைக்காலஜி புக்கு இப்போ அவர் இல்லை, எங்கள் அப்பா வெளிநாட்டில் வாங்கி என்கிட்ட கொடுத்தது, இந்தியாவில் அப்போ வந்திருக்காது. வெயின் டயர் அப்படிங்கிறவர், டாக்டர் வெயின் டயர். அவர் பல புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. ஒன்று எனக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்கிறது எரோனஸ் ஜோன்ஸ் அப்படிங்கிற புஸ்தகம். அவர் இறந்து போயிட்டார். அந்த புஸ்தகம் ஃப்ரீயாக ஆடியோ புக்காக இருக்குது, நீங்களும் கேட்கலாம். அவர் என்ன சொல்லுவார்னா, certain things you cannot help. இப்போ நான் போய் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டேன், ஃப்ளைட் லேட் ஆகிடுச்சுன்னா அந்த ஃப்ளைட் லேட் ஆகிடுச்சுங்கிறத நான் எடுத்துன்னு தான் ஆகணும். எடுத்துக்க முடியும் எடுத்துக்க முடியாது. கோச்சின்னு கத்தினதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நான் வேணால் அந்த ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு ஃப்ளைட்டில் போகலாம். அது மாதிரி இன்றைக்கி நான் ஆக்சுவலி நடந்தது என்ன, ஏர்போர்ட்டில் பேக் உள்ளே போட்டாச்சு. அது பேக் வெளில வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தால் ஆகணும். நம்ம ஆத்திர அவசரத்துக்கு பேக் முன்னாடி வராது. நம்ம தலையெழுத்து சரியில்லைன்னா மிஸ்ஸிங் பேக்காக கூட ஆகும். இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு எனக்கு. ஸோ இந்த கடைசி பேக் வர வரைக்கும் நீங்கள் அங்கே நின்றுட்டு இருக்கணும். உங்களோட முன்னாடி வந்தவன் எல்லோரும் பேசிட்டு முன்னாடி போயிருப்பான். ஏன்னா அவன் பேக் இல்லாமல் வந்திருப்பான். மெட்ராஸ் பெங்களூரில் முக்கால்வாசி பேர் பேக் இல்லாமல் வருவாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன ஆகிடுச்சுன்னா, திருவள்ளூரில் நேற்று ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதனால் ட்ரெயினெல்லாம் கேன்சல் ஆனால் தான் முக்கால்வாசி பேர் ப்ளெயினில் வந்திருந்தாங்க. நிறைய பேர் பேக்கேஜ் போட்டான் அதனால். ஸோ ட்ரெயினில் வரவெல்லாம் மாறி ஃப்ளைட்டில் வந்ததுனால நிறைய பேர் பேக் போட்டதுனால இன்னும் லேட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தது. கடைசியில் பொறுமை குறைஞ்சோன்னா நானும் என் ஒய்ஃபும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பேசிக்க ஆரம்பிச்சிட்டோம், மேபி போட்டுறக்கூடாதுன்னு. உடனே என் ஒய்ஃப் வந்து இவ்வளோ நாள் நம்ம போகிறோம், இதான் நான் முதல் வாட்டி போட்டேன்னு ஆரம்பித்தாங்க டிஃபென்ஸில். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு டையரோட பேச்சு ஞாபகம் வந்தது. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளுக்கு அது மாதிரி சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறத தவிர நீங்கள் அக்செப்டன்ஸ் தான் ஒன்லி வே. அந்த அக்செப்டன்ஸை பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற அந்த டைமை நீங்கள் எப்படி யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ரெசிஸ்ட் பண்ணதுனால, கோவ கோவப்பட்டு கத்தினத்தால், உருண்டு பிறண்டதுனால, நான் என் ஒய்ஃபை திட்டுறதுனால, ஒய்ஃப் என்ன திட்டுறதுனால ரெண்டு பேர் எனர்ஜி தான் வேஸ்ட்டு. அதே மாதிரி நான் ஊருக்கு போகிறேன்னு எனக்கு தெரியும், என்னோடய டீமுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அப்போ என் டீமுக்கு நான் சொல்லலைன்னா அவனு அவங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. ஒரு நாளைக்கு முன்னாடியே ரெண்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும்னு. அதுவும் நம்ம சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இது மாதிரி சுச்சுவேஷனில் கோவம் ஈஸியாக வரும். ஏன் கோபம் வரும்னா, நடந்த தப்புக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காமல் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை மற்றவனுக்கு எப்படி புஷ் பண்ணுறது அப்படிங்கிறது வரும். அந்த சமயத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா, எப்போதுமே அஃப்கோர்ஸ் இந்த belt time was too short to be useful. Plane one hour லேட்டாக போயிடுச்சுன்னா கையில் ஒரு புஸ்தகம் இருந்தால் நீங்கள் புஸ்தகத்தை திறந்து, நிறைய பேர் கேட்குறீங்க புஸ்தகத்தை எப்போல்லாம் நீங்கள் படிப்பீங்கன்னு. இந்த பிளெயின் லேட்டாக ஆனப்போ புஸ்தகத்தை திறந்து படிக்க வேண்டியதான். இந்த வாட்டி இன்னும் அதே மாதிரி என்ன ஆச்சுன்னா, ஏர்போர்ட்டில் உள்ளே போ போனோடனே புக் ஷாப்புக்கெலாம் போக மாட்டேன். பட் இதே தத்துவ பேச்சில் எங்கள் அப்பா எப்படி பாஸ்டன் ஏர்போர்ட்டில் ஒரு புக்கு வாங்கினார், புக்ஸ் எல்லாம் ஏர்போர்ட்டில் வாங்குவோம் அந்த காலத்துலன்னு கண்ணில் எகின் பாத்தம்ஸ் புக் ஷாப் பட்டோன்னு அங்கே போனேன். அங்கே போனோன்னா சுந்தர்னு ஒருத்தர் புக்கை பார்த்துக்கிட்டு நான் வந்து என் ஒய்ஃப்டேன்னு பர்ஸை வாங்கிட்டு வரேங்கிறதுக்குள்ளே அவர் பைசா கட்டி புக்கை வெளில எடுத்து வச்சிட்டார். ஸோ ஃப்ளைட்டு போகிறச்ச அரை மணி நேரம் லேட்டு. அந்த புக்கை படிக்க ஆரம்பித்தேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அந்த புக்கை படித்து முடிச்சிடுவேன். பட் அந்த புக்கை நான் படிக்க ஆரம்பித்தேன். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, லேட்டான ஃப்ளைட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம புஸ்தகத்தை படித்து தான் ஆகணும். வீடியோவை ஏன் ரெக்கார்ட் பண்ணலன்னு சண்டை போடுறதுல புண்ணியம் கிடையாது. அது உங்கள் எனர்ஜி, மற்ற energy waste, and it is no use to anybody. உங்களுக்கும் யூஸ் இல்லை, எனக்கும் யூஸு கிடையாது. ஆயிடுச்சு, இப்போ ஒன்றும் மாற்ற முடியாது. எப்படி வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ஈவினிங் அடுத்த நாள் டைமுக்குள்ளே போட முடியும் அப்படின்னு. சரி, நான் வரத்துக்குள்ளே எந்த வீடியோலாம் போட்டானோ, முதல்ல மணி பேச்சு போட்டானோ, பைசா போல்தாயை போட்டானோ, அப்புறம் மக்கள் பேச்சையும் பேசிவிட்டு அதையும் போட்டுடலாம். ஸோ ஈவினிங் ஃப்ளைட்டு வந்தப்புறமா வந்து நம்ம தத்துவ பேச்சை பேசிக்கலாம்னு டிசைட் பண்ணி பண்ணிட்டோம். இல்லாட்டா தத்துவ நடுவில் இன்னொரு அரை மணி நேரம் எங்கேயாவது பார்த்து தத்துவ பேச்சையும் பேசிக்கணும். அது அதுக்கு சொல்யூஷன். ஃப்ளைட்டு லேட் ஆகிடுச்சுன்னா கையில் புஸ்தகம், இல்லாட்டா கையில் ஒரு கிண்டல் இருக்கும், திறந்து புஸ்தகத்தை படிக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. நீங்கள் கோச்சிக்கிட்டு அந்த ஏர்லைனுக்கா மேனேஜரை திட்டி, ஏரோப்ளைனை திட்டி, அந்த ஏர்லைன்ஸை திட்டி இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு என்ன வேணும்ன்ட்டு அவன் டிலே பண்ணுறான், டிலே ஆகிடுச்சு. நாங்கள் அப்போ திரும்பி யூரோப்லேருந்து வரச்ச பாரிஸ் ஏர்போர்ட்டில் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டான். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃப்ளைட் லேட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. இதோட இன்னும் இரிட்டேட்டிங் சுச்சுவேஷன் சொல்கிறேன். எனக்கு நடந்திருக்கானா நடந்திருக்கு, எனக்கு எங்கே நடந்திருக்குங்கிறது அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அந்த புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் படித்த இன்சிடெண்ட் இது. சப்போஸ் நீங்கள் கார் ஓட்டிட்டு போயிட்டுருக்கீங்க, எண்பத்தாறு எண்பத்தேழு இந்தியாவில் ரொம்ப கார் கிடையாது, சவுதியில் இருந்தேன் நான். அப்போ கார் போய் ஓட்டிகிட்டே இருக்கீங்க, சடனாக நடு ரோட்டில் எங்கேயோ பஞ்சர் ஆகிடுச்சுன்னு வைங்க. ஸ்டெப்னி இருக்கும், உங்களுக்கு ஸ்டெப்னி மாற்ற தெரியணும். உங்களால் ஸ்டெப்னி மாற்ற தெரிலன்னா அடுத்த ஆள் வர வரைக்கும் நீங்கள் பேசாமல் படுத்துட்டு தான் இருக்க முடியும். பேசாமல் தூங்கலாம், இல்லாட்டா உங்கள் இதில் ஸ்டீரியோவில் பாட்டு கேட்கலாம், கம்ப்யூட்டரை திறந்து வச்சுக்கிட்டு இப்போல்லாம் இன்டர்நெட் இருக்குது, நீங்கள் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கேருந்து ஓட முடியாது, கார் பக்கத்தில் இருந்து தான் ஆகணும். வரவன் போகிறவன்ட்ட கையை லிஃப்ட்டுக்காக நீங்கள் கேட்டு தான் ஆகணும். அவனா எவனாவது பரிதாபப்பட்டு நிறுத்தின அப்புறம்தான் உங்கள் வண்டியை திறக்க முடியும். வண்டியை திறந்து நீங்கள் இந்த இதை எடுக்க முடியும், எது ஜாக்கை எடுத்து வண்டி போட்டு ரீப்ளேஸ் பண்ணணும். இது மாதிரி இதெல்லாம் நீங்கள் ரொம்ப சொல்கிறீங்கன்னு ஃப்ளைட் லேட்டு நிறைய வாட்டி எனக்கு நடந்திருக்கு. இதே மாதிரி தான் இந்த ஸ்டெப்னி ப்ராப்ளம் எனக்கு எப்போ வந்ததுன்னா, இல்லை இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு இருக்கும். அப்போ தான் ஃபஸ்ட்டு குவாலிஸ் வந்தது. அந்த பீரியட் தான் வச்சுக்கோங்களேன். இயர் கரெக்டாக தெரியாட்டாலும் one of the first Qualis நான் தான் வாங்கினேன். குவாலிஸை வாங்கிட்டு நாங்கள் வண்டியில் இங்கேருந்து போகிறோம். இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகிறோம். மதுரை தாண்டி கயத்தார், திருநெல்வேலி முன்னாடி கயத்தார்னு ஒரு ஊர் இருக்கும், அது ரொம்ப ஃபேமஸ். இங்கே தான் கட்டபொம்மனை தூக்கு போட்டாங்கன்னு ரோட்டில் சு போட்டிருக்கோம். அந்த இடத்துல வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, ரோட்லேருந்து சைடில் நிறுத்தியாச்சு. நடு ரோடு அது. அது அப்போல்லாம் அடுப்பு அதான காடு அது, யாரும் கிடையாது. இப்போ மாதிரி பாப்புலரும் கிடையாது. எவன் போனாலும் நிறுத்த மாட்டேங்கிறான். பக்கத்தில் அந்த காலத்தில் ஒரு ஆவின் பூத் இருக்கும், அங்கேருந்து பால் வாங்கி குடித்தாச்சு. அங்கேயே சிக்னல் ரொம்ப வீக் அந்த காலத்தில். எப்படியாவது ஃபோன் பண்ணால் எங்கே வச்சுருக்கேன் தலைகீழாக தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே ஸ்டெப்னியை காணோம். ஸ்டெப்னி இருந்தால் தான் நம்ம கழட்ட முடியும், ஜாக்கை போட்டு உருட்ட முடியும். இந்த ஸ்டெப்னி ராடு எங்கே இருக்குன்னே தெரில. டொயோட்டா கம்பெனி பெஸ்ட்டு கம்பெனி, எங்கே பார்த்தாலும் ஸ்டெப்னி கிடைக்கிது. நான் சொல்கிறது புதுசு. இப்போ நீங்கள் கேளுங்க எங்கே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். கடைசியில் ரொம்ப ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஒரு டிரைவர் வந்து நிறுத்தினார். அவர் சொன்னார், சார் ட்ரை ஸ்டெப்னிலாம் அங்கே தனியாலாம் வைக்க மாட்டாங்க சார், இந்த அடியில் அப்படியே மேலே தூக்கி அதோட டைட் பண்ணி வச்சுருப்பான் சார்னு சொல்லி இந்த ராடை எடுத்து உள்ளே விட்டு அப்படி திருகினார். ரெண்டே நிமிஷத்தில் ஸ்டெப்னி இது விழுந்தது ஸ்டெப்னி. அதுக்கப்புறம் ஒரு போட்டு ஒரு ரெண்டு உருட்டு உருட்டினார். பத்தே நிமிஷத்தில் டயரை மாற்றிட்டாருன்னு நாங்கள் போயிட்டோம்.
பெஸ்ட்டு பாசிபிள் மெத்தடில் அந்த ஜாப்பனீஸ் ஸ்டைலில் அதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், நானும் படிக்கலை, என் மேனேஜர் யார் எனக்கு வண்டி ஓட்டினானோ அவனும் படிக்கலை. எங்கே வண் அது மேனுவலில் எங்கே இருக்குதுன்னு அதுலேயே இருக்குது. ஸ்டெப்னியை உருட்டலான்னு நாங்கள் கொஞ்சம் காமாக இருந்து அந்த மேனுவலை எவனையாவது படிக்க சொல்லியிருந்தானா மெட்ராஸில் எங்கே இருக்குன்னு அவன் சொல்லியிருப்பான். பத்து நிமிஷத்தில் நாங்கள் போயிருப்போம். ஒருத்தர் அப்போல்லாம் யங்கர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் கோவத்தில் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சி கடிச்சு குப்பின்னது தான் மிச்சம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி இன்சிடெண்ட்டு பெல்ட்டில் ஏர் பெல்ட்டில் ட்ரெயின் லேட்டாக வருது, ஃப்ளைட் லேட்டாக போகிறது, ட்ரெயின் லேட்டாக வருது, வண்டி நடு ரோட்டில் பஞ்சர் ஆகிட்டு ஆள் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாருக்கும் வரும். என்ன பண்ணணுங்கிறது நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. கோபமாக வரும். யாரை ப்ளேம் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது, நம்மளை நம்மளே தான் ப்ளேம் பண்ணிக்கணும், ரைட்டா? ஏன்னா இதெல்லாம் பியாண்ட் எனிபடிஸ் கண்ட்ரோல். நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ப்ளெயின் லேட் ஆகிடுச்சுன்னா வெதர் கண்டிஷன்ஸ்னால வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? மெட்ரா பெங்களூர் நான் ஈஸியாக போயிட்டேன். நிறைய பேர் பெங்களூர் போனவங்க வந்து என்ன ஆயிடுச்சு, எவனோ ஒருத்தன் கொண்டு போய் டீசல் ட்ரெயினை எங்கேயோ மோதி எரிய விட்டான். திருவள்ளூர் பெரிய ஜங்ஷனு. ஸோ மெட்ராஸ்க்குள்ளே வெளில வரத்துக்கு திருவள்ளூர் பெரிய ஜங்ஷனு. எல்லா ட்ரெயினும் கேன்சல். ஸோ இல்லை ட்ரெயினில் கேன்சல் ஆனவங்களாம் காரு, பஸ்ஸு வரல, ஃப்ளைட்டுன்னு ஏறி வந்ததான். இன்றைக்கி வரைக்கும் கூட டிலேடாக தான் இருந்தது. அது யார் கண்ட்ரோலில் இருக்குது? எவனோ எங்கேயோ எங்கேயோ ஒரு தப்பு பண்ணதுனால பல ஆயிரம் பேரோட ட்ராவல் கட் ஆகிடுச்சு. நீங்கள் திட்டி குதிச்சு ஒன்றும் யூஸு கிடையாது. Accept பண்ணிட்டு ஆல்டர்னேட் ரூட் கண்டுபிடிக்க வேண்டியதா. ஏர்போர்ட்டுக்குள்ளே மாட்டின்ட்டிங்கன்னா அடுத்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியதுதான். சம்டைம்ஸ் நைட் ஃபுல்லாக ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த டைமை எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலான்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர சுச்சுவேஷனை ஃபைட் பண்ணி யூஸே கிடையாது. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எப்படி நீங்கள் டீல் பண்ணுறீங்கிறது தான் உங்களை மனுஷனாக டிஃபைன் பண்ணும். பொறுமையாக இருக்க கற்றுக்குங்க. டைம் நிறைய இருந்தால் அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலான்னு பாருங்கள். புத்தகம் படிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.